பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது இல்லையா? இதுல வந்து மோடி ஜெயிக்கணுமா இல்ல ராகுல் காந்தி ஜெயிக்கணுமா? உங்களோட ஆதரவு யாருக்கு?
இது கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான்.
உங்களுக்கு பர்சனலா என்ன தோணுதோ நீங்க சொல்லலாம்.
இல்லை, இந்த பூமியில வந்து யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இது தமிழ் மக்களோட பூமி. இது இந்தியா அப்படிங்கிற இந்து இந்தியான்னு போட்டாங்க. இது ஆதி மனிதன் வந்து ஆதி தமிழர்களோட பூமி. தமிழன் தான் அந்த உலகம் ஃபுல்லாக வந்து தமிழை வந்து ஆட்சி பண்ணியிருக்கான். இதுல வந்து அப்போ காலப்போக்கில் தமிழர்கள் அப்போ கைபர் கணவாய் வழியா ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு ஆரியர்கள்னு ஒரு சமுதாயம் உள்ள வந்துச்சு. சிந்து சமவெளி நாகரிகங்களோட டெவலப் பண்ணி இதை அப்படியே மார்க்கெட் பண்ணி உள்ள வர்றா. வரும்போது அவங்க ஆடு மாடுகளை நல்லா வெட்டி சாப்பிட்டு நல்லா தான் ஆரியர்கள் வாழ்ந்திருக்காங்க. காலப்போக்கில் அது டெவலப் பண்ணிட்டு இந்த தமிழர்கள் எல்லாம் ஆளுமை பண்ணிட்டு அவங்கள வந்து ஆரியர்கள் வந்து நம்மளோட இந்து ஆரிய ஆரியர்கள் நம்ம இந்து கடவுள் தமிழ் கடவுள்களையும் ஆதி திராவிட கட திராவிடர்களையும் சொல்லி அவங்க டெவலப் பண்ணிட்டு நம்மளோட குலதெய்வங்களையும் அவங்க வந்து ஆளுமை பண்ணிட்டாங்க. அடுத்தவர்கள் அவங்க வந்து போக மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு அடுத்தவர் இஸ்லாமியர்கள் வர்றாங்க இந்தியா மேல படையெடுத்து. அப்போ வரும்போது அவங்களோட ஆளுமையை செலுத்துறாங்க. இந்தியா என்ற ஏரியா மக்கள் ஃபுல்லா எல்லாத்துலேயும் வந்து அவங்களோட வந்து அவங்க அந்த இஸ்லாத்து கருத்துக்களையும் டெவலப் பண்றாங்க. இந்து கோயில்களை, சாரி இந்து கோயில்னு சொல்லக்கூடாது, தமிழ் கோயில்களை உடைச்சிட்டு அவங்களோட ஆளுமையை செலுத்துறாங்க. அவங்களோட அந்த பள்ளிவாசல் கட்டுறாங்க. அதுக்கடையில் அவங்க வந்து முடிச்சுட்டு அவங்க காலம் முடிஞ்சோன்னே அவங்க வாட்டில் அவங்க திருப்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க. திருப்பி ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. இந்தியாவில் வர வந்து படையெடுத்து அவங்களோட ஆங்கிலத்தை வளர்க்கிறக்காண்டியும் இயேசுவை வளர்க்கறக்காண்டியும் அவங்க அந்த ஆங்கிலத்தை வந்து உலகம் பூரா வந்து மார்க்கெட் பண்ணி அவங்கள நல்ல பெரிய ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் ஆங்கிலம் வளர்க்குறக்காண்டி இந்தியாவை வந்து பிடிக்கிறாங்க. அவங்க காலப்போக்கில் அப்படியே டெவலப் பண்றாங்க, இது பண்றாங்க. ஆனாலுமே இந்த பூமியில வந்து தமிழ் பூமியில மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் எவ்வளோ எவ்வளோ பேர் வாழ்ந்திருக்காங்க. எடுத்துக்காட்டா பழனி மலையில் உள்ள போகர் அவரோட சமாதி பக்கத்திலே தான் இருக்கு. அவர் நவபாசன சிலையை கழிச்சு இந்த மருத்துவத்தை இந்த இந்த பூமிக்கு இந்த உலகுக்கு எப்போவோ எவ்வளோதோ வெளிச்சங்களை சொல்லிட்டாங்க. ஆனாலும் மக்கள் வந்து இவங்க ஆங்கிலேயர்கள் ஆங்கிலம் வளர்க்கறதுக்கு மட்டும் அப்படிதான் எடுத்துக்கிறாங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதுல உள்ள சிட்ரிக் அமிலம் இருக்கு, அதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டு அவன் இங்கிலீஷ் பேரை போட்டு உலகம் பூரா வியாபாரம் பண்ணிட்டு போட்டான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது ஆங்கிலம். இதுல ஏ டு செட்டு தான் ஆங்கிலம். ஆனா தமிழ் மொழியோட பெருமை என்னன்னா தமிழ்ல வந்து உயிரெழுத்துக்கள் இருக்கு, மெய்யெழுத்துக்கள் இருக்கு, ஆயுத எழுத்துக்கள் வேறு. ஏன்னா ஓம்ங்கிற ஒரு பிரணவ மந்திரத்தை வந்து நம்ம தமிழ் மொழிக்கு மட்டும்தான் ஒரு முக்கியமான கருத்து. ஏன்னா ஓம்ங்கிறது ஒரு உயிரும் மெய்யும் எழுத்து. உயிர் ஒரு உடம்பும் ஒரு உயிர் இருந்தா தான், உயிர் இல்லைன்னா பாடின்னு சொல்லிடுவோம். அதே போல உயிர் இருந்துக்கிட்டு உடம்பு மட்டும் இருந்துச்சுன்னா எழுந்து நடக்க முடியாது. உயிரும் மையும் சேர்ந்தா தான் உயிர் ஓம்னு. இந்த பூமியோட சவுண்டு சவுண்டு சவுண்டோட அந்த பூமியோட சவுண்டு தான் அந்த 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 அது அதிர்வோட ஒளி தான் வந்து ஓம்ங்கிற பிரணவ மந்திரம். இது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அந்த இந்த பெருமை வந்து இருக்கு. இந்த காலப்போக்கில் வரும்போதுல அப்புறம் அடுத்து அவங்க வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு அவங்களோட காலங்கள் முடிச்சு நம்ம அவங்கள நம்ம தமிழ் உணர்வாகவும் மக்கள்லாம் சேர்ந்து போராடித்தான் நம்ம வந்து இந்த இந்த மண்ணை மீட்டியிருக்கோம், இந்த தமிழ் மண்ணை. அடுத்த கட்டமாக வரும்போது அவங்க போன அவங்க வந்து மார்க்கெட் பண்ணிட்டாங்க. ஆல் இந்தியா ஃபுல்லாக மார்க்கெட் பண்ணி ஒரு பட்டியல் இனத்தினம் அவங்களோட ஜாதி வாரியாக மக மத வாரியாகவும் மொழி வாரியாகவும் தொழில் செய்வேன். ஒருத்தன் வந்து அவன் வந்து சூத்துறேன் அவன் அப்படி இப்படின்னு அவன் போட்டு அவனோட கால சூழ்நிலையை மாற்றிட்டு போயிட்டான். இருந்தாலும் அடுத்த கட்ட நடவடிக்கை அவன் தான் அந்த ஒரு கான்ஸ்டிடியூஷன்ஸ் அம்பேத்கர் ஐயா அம்பேத்கரோட ஒரு சட்டத்துல வந்து டெவலப் பண்ணும் போதுல அவர் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி அவங்கவுங்க யார் யாருக்கு எப்படி அவங்க வந்து அப்படி அவங்க அவர் சட்ட திருத்தங்கள் அம்பேத்கர் எழுதும் போதுலையும் அவர் வந்து இந்த மேன்மை பொருந்திய மக்கள் எங்கெங்க இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இரட்டை வாக்குரிமையை கொடுத்தார். இரட்டை வாக்குரிமையை கொடுக்கும் போதுல இவங்க வந்து காலப்போக்கில் காந்தி வந்து உண்ணாவிரதம் வந்துட்டான். அப்போ வந்து ஒரு பட்டியல் இனத்தவர் மக்கள் அப்படின்னு ஒரு மக்களை வந்து மார்க்கெட் பண்ணிட்டு போகும்போதுல ஆஹ் அவங்க காந்தி வந்து காந்தியும் நேரு ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. அது எப்படிங்க? அப்போ ஒரு பிரதமர்னா இன்னொரு பிரதமர் வந்துருவார்ல, தமிழகத்துல ஒரு ஒரு முதல்வர்னா இன்னொரு முதல்வர் வந்துருவாரு. அப்ப நமக்கு அரும்பாக்கம் நம்ம ஏரியாவுக்கு ஒரு எம்எல்ஏனா இன்னொரு எம்எல்ஏ வந்துருவாரு. இது வந்து அப்புறம் ஒரு பட்டியல் இனத்தவர் மக்கள் வந்து அந்த எஸ்சி செட்டில்டு கேஸ்ட்ங்கிறவங்க அந்த உலகம் பூரா இந்தியாவை திருப்பி ஆளுமைக்கு தமிழ் மக்கள் வந்து கொண்டு வந்துருவான்னு சொல்லிட்டு சாகு வரை காந்தி வந்து உண்ணாவிரதம் இருக்காரு. இருக்கும் போது அப்புறம் வந்து காந்தியோட மனைவி போய் அம்பேத்கர் காலில் விழுந்து, ஐயா சாமி இந்த சட்ட திருத்தத்துக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, அப்பதான் இல்லைன்னா என் புருஷன் காந்தி செத்து போயிடுவாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப மேன்மை பொருந்திய மக்கள் அப்ப ரிசர்வ் பார்ட்டிஸ் ஏரியான்னு பிரிக்கும் போதுதான் இப்ப சிதம்பரம் தொகுதி பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் நிற்கிறார். அதுக்கும் இப்போ வந்து நம்ம வந்து திருவள்ளூர் தொகுதியில் பாத்தீங்கன்னா அது ரிசர்வ் தொகுதி, அந்த மாதிரி ஒரு கேட்டகரியை கொண்டு அவர் பிரிச்சு கொடுத்துட்டு போனார். ஆனா அது அது அந்த பட்டியலாம் அப்படியே தான் இருந்துக்குன்னு போய் வாழ்ற மக்கள் வாழ்ந்துக்குன்னா இருக்காங்க. இதை வந்து கான்ஸ்டிடியூஷனா இப்ப நம்ம தமிழகத்துல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எல்லாரும் நிக்கலாம். அதுல ஒரு நாற்பத்தி நாலு ரிசர்வ் தொகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு இது பண்றாங்க. அப்போ வந்து ஒரு ஏபி சி மூணு மூணு பகுதியா பார்ட்டியா இவ்வளவு கட்சிகளே இந்த தமிழகத்துல தேவையில்லை, இந்தியாவுல தேவையில்லை. மூணு பிரிவு மட்டும் இருக்கலாம். ஒன்னு ஆணினா ஒன்னு பெண்ணினா ஒரு மூன்றாவது பாலினம் கூட இருக்கலாம், தவறு ஒன்று இல்லை. அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேவோ திமுகவோ காங்கிரஸோ அப்படி இப்படின்னு பிரிச்சு போறாங்க. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலுல இந்த நாற்பத்தி நாலையும் வந்து ரிசர்வ் பார்ட்டின்னு தள்ளி விடுறாங்க. அப்போ வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பிரிச்சுட்டா அதுல யாரு இவர் ஏடிஎம்கே இருக்கட்டும் இல்ல ஏபின்னே வச்சுக்கிறோங்க, யாரு வேணாலும் சேர்ந்துக்கிறணும். சி அணி வந்து இந்த பட்டியல் இனத்தவர் மக்களுக்கு ரிசர்வ் பார்ட்டிஸ் மூணு கட்சியில இந்த கட்சி வரும்போது ஒரு நாளைக்கு வந்து ஒரு முதல்வர் வரும்போது துணை முதல்வர் போறதுக்கும் இந்த பட்டியல் இனத்தவர் மக்களுக்கு வந்து அந்த ஆக்சுவலா வந்து அந்த நாற்பத்தி நாலு தொகுதி ஒரு ரிசர்வ் பார்ட்டி தான், ஒற்றுமை இல்லை மக்கள்கிட்ட. பட்டியல் இனத்தவன பறையர், பள்ளர், சக்கிலியர், அருந்ததியர் அந்த லிஸ்டட் இருக்கு. ஆனா இருந்தாலும் அவங்க மத்தியில ஒரு ஒற்றுமை இல்லை. அப்போ வந்து மூன்றா மூன்று மூன்று கட்சிகள் இருக்கலாம். அது மாதிரி ஆல் இந்தியா பார்ட்டிஸ்ல ஒரு மூன்று கட்சிகள் இருக்கலாம், அது தவறு ஒண்ணு இல்லை. அதுல வந்து மதவாதி அரசியல், த மொழி வாரியா அரசியல் அதெல்லாம் சொல்றதெல்லாம் சும்மா ஒரு ஏமாத்துறதுக்கு தான். அவங்க அங்கிட்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்னா காங்கிரஸ் அதை தான் சொல்றாங்க, பிஜேபி அங்கிட்டு தான் சொல்றாங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான், ஒரு போல ஒரு பிள்ளைக்கு பிறந்த அண்ணன் தம்பி தான். அது இந்த இந்தியா நாட்டை வந்து கூறு போடுறதுக்காண்டி அவங்க அடிச்சிருக்காங்க. இதுல வந்து மூன்றாவது இந்த பட்டியல் இனத்தவர் மக்கள் அப்படிங்கிற தமிழின் ஆதி தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், அவங்க வந்து இந்த பூமியில ஃபுல்லா உலகம் பூரா பரவி இருக்காங்க. காலப்போக்கில் எப்படின்னா ஒரு பாண்டிய மன்னன் மதுரையை மையமா வச்சு தமிழ் வளர்த்து, இரண்டாம் தமிழ்ச்சங்கம் முதல் சங்கமே லெமோரியா கண்டத்தெல்லாம் நடந்திருக்கு. அது வந்து மதுரையிலிருந்து வடக்க இமயமலை எவ்வளவு தூரம் இருக்கோ அதே மாதிரி தெற்கையும் அவ்வளவு தூரம் வந்து தமிழ் வளர்ந்துருக்கு. காலப்போக்கில் கடல் போல அழிஞ்சிருச்சு, அந்த தமிழர்கள் உலகம் பூரா போயிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்கா, லண்டன், சிங்கப்பூர், மலேசியா எங்க இருந்தாலும் இங்க தமிழர்களோட ஒரு குழந்தை பிறந்து அந்த தமிழ் தமிழ் உணர்வோட அங்கங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த பூமியை வந்து தமிழர்கள் தான் வாழணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நான் இங்க சிஎம்எஸ் அரும்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஓவிய ஆசிரியரா இருக்கேன். என்னோட பையன் வந்து தமிழ்நாடு அரசு திரைப்பட கல்லூரியில சவுண்ட் இன்ஜினியரா இருக்காப்ல. என்னோட அப்பா வந்து ஏவிஎம் ஸ்டுடியோல ஓவியவராக இருந்தாரு. அவ காலப்போக்கில் கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சோன்னு அவர் ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் போயிட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. நாங்கள் சமூக பணி, மீடியா, ஊடக பணி எல்லாமே பண்ணுங்க. நான் ஒரு ஓவியர். எல்லா திரைப்படம் சார்ந்த தொழில்கள் எல்லாமே பண்ணிக்கிறோம். எங்களோட கருத்து என்னன்னா, இந்த இந்த மண்ணை வந்து தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிறது எங்களோட மேலான கருத்து. நன்றி, வணக்கம்.
இது தவறான கருத்து இல்லையா?
ஆக தவறு இல்லைங்க ஐயா, இதுதான் உண்மையான கருத்து. தமிழர்கள் ஒற்றுமை அடையணும்,
இல்லை, இந்த மண்ணையே தமிழர்கள் தான் ஆளணும், தமிழர்கள் மட்டும் ஆள முடியும்.
ஆளணும், அதுதான் எங்களோட உணர்வு. என்னங்கய்யா?
இந்தியான்றது பல்வேறு மதங்கள்.
இந்தியா இல்லைங்கய்யா, இந்தியா இந்தி என்பது இந்தியா. இந்தியாங்கிறது அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு இதே இல்லை, டெபினேஷனே இல்லை. ஆனா தமிழுக்கு வந்து பாருங்க, உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்து இருக்கு, ஆயுத எழுத்து இருக்கு, உயிர் ஏ டு செட்டு தான் இங்கிலீஷ். அப்ப அப்படின்னு நம்ம ஆரியம் அப்படின்னு சமஸ்கிருதம் அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரே இல்லை. அது இந்த பூமிக்கு தேவையில்லாத ஒண்ணு. தமிழ் மொழியில குதிரை மூட்டை ஏறுறது தான் ஷா she Shiv show அப்படின்னு போட்டுட்டு அதெல்லாம் ஏத்துறது. அதெல்லாம் வந்து அப்படி ஒரு மொழியே இல்லை. தமிழ் மொழி தான் இறைமொழி, இறைவனோட மொழி. அதைத்தான் தமிழ் மொழி தான். இந்த தமிழ் தமிழ் தான் வந்து உலகத்தை ஆளணும், ஆண்டுகிட்டு இருக்கு. ஆனா மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் கொடுத்த வரலாறையும் சயின்ஸையும் மேக்ஸையும் தமிழ் தான் வச்சிருக்கு. அவங்க வந்து அவங்க ஆங்கிலத்துல எடுத்துக்கிட்டு அவங்க ஆளுமை செய்யறாங்களே ஒழிஞ்சு இந்த உலகத்தை வந்து தமிழ் தமிழர்கள் தான் ஆளணும் அப்படிங்கிறது என்னோட மேலான கருத்து.
அதுக்கான வாய்ப்புகளே இருக்கு.
வாய்ப்புகள் கட்டாயம் வரும் சாமி, கட்டாயம் வரும். இனி இனி அடுத்து வர்ற காலங்கள்ல தமிழர்கள் ஒற்றுமை அடைஞ்சு இந்த உலகத்தையே தமிழ் ஆள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்.
பள்ளியிலே பார்த்தீங்கன்னா தமிழ்ன்றது ஒரு தேர்ட் லாங்குவேஜாக போயிடுச்சு, செகண்ட் லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜாக போயிடுச்சு.
ம் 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 ஆமா
அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அதெல்லாம் எப்படி மாற்ற முடியும்?
இல்லைங்கய்யா, அது அதைத்தான் சொல்றேன். நம்ம ஒரு தமிழ் மொழியில ஒரு ஷாஷின்னு குருத முட்டை ஏறுது, ஏ டு செட் தான் மொழி, அவ்வளவுதான். அது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஏ டு செட் யார் வேணாலும் இங்கிலீஷ், அமெரிக்கால போய் ஒரு வருஷம் தானே இங்கிலீஷ் கத்துக்கிட்டு போயிடலாம். ஆனா தமிழ்ல தான் நம்ம உணர்வு இருக்கு. சிரிப்பு அப்படின்னு சொல்லும் போது சிரிக்கிறோம் பாருங்க. ஓ, அந்த தமிழ் மொழியில தான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால தமிழ் தான் வளரணும். இந்த தமிழ் மொழியில பிற மொழிகள் கலக்கிறது எங்களோட வேணாம் அப்படிங்கிறத. தமிழ் பள்ளிகள் எங்க உலகம் பூரா வரணும் அப்படிங்கிறத எங்களோட கருத்து. தமிழ் தான் வந்து உயிர், ஏ இறைமொழியே தமிழ் தான். தமிழ் வளர்ந்தாவே நமக்கு தமிழை வந்து உலகமே ஆண்டுறோம். அதனால தமிழர்கள் உலகத்தை ஆளணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. இந்தியாவை ஆளணும், தமிழகத்தை ஆளணும், நம்ம சென்னையை ஆளணும், எல்லாமே தமிழ் வாழ்ந்தா தமிழ் தமிழர்கள் தான் வாழணும், ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு மேலான கருத்து.